பிரபாகரன் பிள்ளைகள் பதிலடி கொடுப்போம். அரசியலில் தான் சீமான் தம்பிகள், சண்டையில் பிரபாகரன் பிள்ளைகள். அதை கருத்தில் வைத்துக் கொண்டு எண்ணங்களை பதிவு செய்யணும், எண்ணங்களை பதிவு செய்யணும். ஆயுதம் கண்டி தோற்று போன நாங்கள் எதனால் தோற்கடிக்கப்பட்டோம்? அரசியலால் தோற்கடிக்கப்பட்டோம். அப்படி என்றால் அந்த அரசியலே ஆயுதமாக. திருப்பத்தூர் சட்டமன்ற உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். தமிழக வரலாற்றில் பல்வேறு வீரர்களை மறைக்கப்பட்ட வரலாறு உண்டு. அப்படி மறைக்கப்பட்டு நம்மாலேயே மறக்கடிக்கப்பட்ட ஒரு தலைவன் நமது ஐயா பழனி பாபா அவர்கள். பழனி பாபா என்பது ஒரு சகாப்தம், பழனி பாபா என்பது ஒரு சரித்திரம். பழனி பாபா தமிழ் இனத்திற்கு அப்படி என்ன செய்து விட்டார்? அடிமைப்பட்டு கிடக்கும் தமிழ் சமூகத்தை இன உணர்வு கொள்ளாது இன வெறி கொள்ளுங்கள் என்று தூண்டிவிட்டவர் நமது ஐயா பழனி பாபா. தன் வாழ்நாளில் இறுதி வரை நபிகளின் வழியில் பின்பற்றி தன் இறுதி மூச்சு உள்ளவரை வாழ்ந்து காட்டியவர் நமது ஐயா பழனி பாபா. முதலில் பேசுறவங்க சொன்னாங்க, பழனி பாபாவை யாரும் போற்றதில்லைன்னு. வீரர்களை கோழைகள் என்று போற்றுவதில்லை, அதுதான் உண்மை. வீரர்களை போற்றுவதற்கு வீரர்கள் அது நாம் தமிழர் பிள்ளைகள் மட்டும்தான் செய்வாங்க. அதை நாம் தமிழர் பிள்ளைகள் மட்டும்தான் செய்வாங்க. எத்தனையோ அரசியல்கள் பார்த்திருப்போம் 50 ஆண்டு காலமாக. கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் காசுக்கும் கண்ட கண்ட விஷயங்களுக்காக அடிமைப்பட்டு கிடக்கும் இந்த தமிழ் சமூகம் மாறி மாறி அவர்கள் வாக்கை செலுத்தியது. ஆனால் நபி வழி மாறாமல் இறுதி வரை அல்லாஹ்வுக்கு நேர்மையாக மறுமையில் அவருக்கு உண்மையா அவருக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ்வை நேசிக்கின்றவன் பழனி பாபா. அவர் சொல்றார் என்ன? பழனி பாபா அவர்கள் ஒரு தலைமுறை வரும், அந்த தலைமுறை நான் இருந்தாலும் என் எலும்பை தோண்டி எனக்கு புகழ் வணக்கம் செலுத்தும் சொல்றான். அந்த புகழ் வணக்கம் தான் இன்னைக்கு நடந்தது. எத்தனை வருடங்களுக்கு முன்னாடி இருந்து புதைக்கப்பட்டார், இன்று புகழ் வணக்கம் நடக்குது. இதைத்தான் கால ஞானி ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை போல ஐயா பழனி பாபா ஒரு கால ஞானி, கால ஞானி. அவர்தான் தமிழ் சமூகம் தனித்து வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டார். நபிகளின் கொள்கையை இருவரை உறுதியாக கடைபிடித்தவர். நபிகள் பிறக்கவில்லை. அந்த காலகட்டத்தில் அநீதிகள் ஓங்குது, கொலை, கொள்ளை, சாராயங்கள் இது அனைத்தும் தலைவிரித்து ஆடுது. நபிகள் பிறக்கிறார். நபிகள் பிறக்கும் போது சிரா குகைக்கு செல்கிறார். அங்கு இயேசு டேவிட், மோசஸ் போன்ற இறை தூதர்கள் அவர் வழிவந்த கேப்ரியல் அவர் வந்து சொல்றார் நபிகளுக்கு, இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இறை தூதர் இப்பொழுது நீங்கள் தான் என்று. அன்று முதல் இன்று வரை பூமியில் ஒரு சொர்க்கத்தை படைக்க வேண்டும் என்று கடைசி வரை போராடியவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த நபிகள் நாயகத்தை தன் இறுதி மூச்சு வரை உண்மையாக பிடித்தவர் பழனி பாபா. ஆனால் இந்த பழனி பாபாவை இந்த இஸ்லாமிய சொந்தங்கள் போற்ற தவறிவிட்டது. காரணம் திராவிட ஆட்சி, கேடுகட்ட திராவிட ஆட்சி. இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு என்று சொல்லும் இந்த திராவிட அரசு ஒரு நல்லதையாவது இந்த இஸ்லாமிய சொந்தங்களுக்கு செய்ததுண்டா? உலகம் முழுக்க பரவி வாழும் 13 கோடி தமிழர்களில் ஒருவரான இஸ்லாமிய சொந்தங்களை சிறுபான்மை என்று சொல்லி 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 அவர்கள் தாழ்த்தியதை தவிர வேறு என்ன செய்து கிழித்தது? கேடுகட்ட அதிமுகவும் சரி, இந்த திருட்டு திமுகவும் சரி, கடைசி வரைக்கும் இஸ்லாமிய சொந்தங்களை சிறுபான்மை என்றே சொன்னார்கள். ஆனால் வரலாற்றில் ஒருவன் வந்தான், உன்னை யாராவது சிறுபான்மை என்று சொன்னால் காலில் இருக்கும் செருப்பை கலட்டி அடி என்று சொன்னான். அவன் தான் எங்கள் வழிகாட்டி என் அன்பண்ணன் செந்தமிழன் சீமான். அவர்தான் சொன்னார், பழனி பாபா உன் இனத்தின் தலைவன், பிரபாகரன் உன் இனத்தின் தலைவன். மரக்கடத்தல் பட்டவன் எப்படி நீ கொண்டு வரீங்க? இப்பெல்லாம் சொல்றாங்க. நேற்று ஒரு பதிவு பார்த்தேன், பேரரசு விஜயநகர பேரரசை திருப்பி கொண்டு வரணும் பாக்குறீங்களா தம்பி? ஐயா, இது ராஜராஜ சோழ பேரரசு காலம் இல்ல, இது பிரபாகரன் யுகம். இது பிரபாகரன் யுகம். உலக நாட கேட்டு பாருங்க, நிறுவியா பாருங்க விஜயநகர பேரரசர். அதுக்கு சீமான் தம்பிகள் அல்ல, பிரபாகரன் பிள்ளைகள் பதிலடி கொடுப்போம். அரசியலில் தான் சீமான் தம்பிகள், சண்டையில் பிரபாகரன் பிள்ளைகள். அதை கருத்தில் வைத்துக் கொண்டு எண்ணங்களை பதிவு செய்யணும், எண்ணங்களை பதிவு செய்யணும். ஆயுதம் ஏந்தி தோற்று போன நாங்கள் எதனால் தோற்கடிக்கப்பட்டோம்? அரசியலால் தோற்கடிக்கப்பட்டோம். அப்படி என்றால் அந்த அரசியலே ஆயுதமாக ஏந்துங்கள் என்று அரசியல் செய்ய வந்த பிள்ளைகள் நாங்க. எங்களை அந்த வழிக்கு தள்ளி விட்டுறாதீங்க. கண்ணியத்தோடும் கட்டுப்பாடோடும் நாகரிகத்தோடும் நாங்கள் பயணம் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஒழுக்கமான தலைவன் எங்களை வழிநடத்துகிறவன், ஒழுக்கமே உருவானவன் எங்கள் தலைவன் பிரபாகரன். அதனால நாகரிகமா நாங்கள் கடந்து போறோம். இதையெல்லாம் பார்க்கும்போது கண்ணீர் தான் வருது. உலகத்திற்கு சோறு போட்ட ஒரு இனம் வேட்டிக்கும் சேலைக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் கேடு கெட்ட இந்த திருட்டு திமுக கையிலும் அசிங்கம் முடிச்ச அதிமுக கையிலும் அடிமைத்தனம் மாறி நிக்குது. பல முறை சொல்லிட்டார் ஐயா பழனி பாபா, இவனுங்களை நம்பாதீங்க, கேடு கெட்டவனுங்க.
ஆட்சி அதிகாரத்துக்காக கருணாநிதி குசும்பு கூட ஒரு கூட்டணி வைப்பான்னு சொன்னார். ஆனால் நபி வழி மாறாத ஐயா பழனி பாபா சொன்னார், திமுக ஒரு கேடுகெட்ட கூட்டம். அந்த கேடுகெட்ட கூட்டத்துக்கு தான் நபி வழி மாறாமல் பயணம் பண்ண பழனி பாபா பிள்ளைகள் இன்று அவர்கள் கூட்டணி வைத்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொண்டிருக்கிறோம். பூமியில் ஒரு சொர்க்கத்தை உருவாக்க நினைத்தார் நபிகள் நாயகம். மறுமைக்கு பின்புதான் சொர்க்கம் என்றார். ஆனால் வாழும் காலத்திலே ஒரு சொர்க்கத்தை உருவாக்க வேண்டும் என்று பழனி பாபா நினைத்தார். நபிகள் நாயகம் நினைத்ததையே உருவாக்கி காட்ட வேண்டும் என்று பழனி பாபா நினைத்தார். 136 வழக்குகள், 4 தேசிய பாதுகாப்பு சட்டங்கள், ஒருவரால் கூட அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியவில்லை. காரணம், அறிவார்ந்த தலைவன் பழனி பாபா. உதாரணத்துக்கு ஒரு மேடையில பேச, இந்திரா காந்தியை சுட்டது சரிதான், புடிச்சாங்க போலீஸ், கைது பண்ணி நீதிமன்றம் நிக்கிறாங்க. என்ன பாபா இந்திரா காந்தியை சுட்டது கைது தான் சொன்னீங்க? ஆமாங்க, கோணையை சுட்டதை செத்துக்க மாட்டாங்கல்ல, நேரம் கரெக்டா சுட்டாலும் செத்து போயிட்டாங்க. வழக்கு ஒடிஞ்சு போச்சு, வழக்கு ஒடிஞ்சு போச்சு. உலக நாடில் முதல் முதலில் கோல்டு பாஸ் வாங்கியவர் பழனி பாபா. பெரியாரை வந்து போற்றுறாரு பழனி பாபான்னு சொல்றாங்க. எப்பேற்பட்ட வீரனா இருந்தாலும் சரி, ஒரு சிறிய தவறு செய்வான். அப்படிதான் பெரியாருடைய முழு விவரங்களை தெரியல எங்க ஐயா பழனி பாபாவுக்கு. யார் பெரியார் அப்படின்னு ஒரு கூட்டம் போட்டோம். தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான பெரியார்கள் இருக்காங்க அப்படின்னு இப்ப எங்க அண்ணன் செந்தமிழ் சீமான் சொன்னாரு. அந்த மாதிரி சொல்லிக்கொண்டே வரும்போது அந்த பெரியாரும் இவங்க சொல்ற ஈவேராவும் ஒன்னா அப்படின்னு ஒப்பிட்டு கேட்கிறாங்க. ஒண்ணு கிடையாது தான். இவர்கள் மண்ணுக்கும் மக்களுக்காக இளமை காலம் முதல் முதுமை வரை போராடி செத்தவர்கள். ஆனால் நீங்கள் சொல்லும் திமுக தூக்கி பிடிக்கிற இதே கையெடுத்து கும்பிடுறாரு இளைய தளபதி தளபதி தளபதி, அவர் தூக்கி பிடிக்கிற இதே பெரியார் இளமை காலம் முழுக்க விபச்சார விடுதியில் தன் காலத்தை கழித்தவர். ஒரு விபச்சார விடுதியில தன் இளமை காலம் முழுக்க செலவு செஞ்சவன் தமிழகத்துக்கு தந்தைன்னு சொன்னா செருப்பை கழட்டி அடிக்க வேணாவா? செருப்பை கழட்டி அடிக்க வேணாவா? தலைவனுக்கு என்னடா அழகு? ஒழுக்கம் தானே அழகு. ஒழுக்கமே உருவாக நின்றார் எங்கள் பிரபாகரன் தான் தமிழகத்துக்கு தலைவன். அதுதான் அழகு. கட்டின மனைவியை வேசி என்று சொன்ன பெரியார் ஈவே ராமசாமி வாழ்நாள் முழுக்க விபச்சாரி கூட கதி என்று சொன்னவர் தமிழனுக்கு தந்தை.
பரவாயில்ல பரவாயில்ல, பேசணும்னா.
உங்களுக்கு வேணா தந்தையா வச்சுக்கங்க. நீங்கள் திராவிடர்கள், நாங்கள் தமிழர்கள். தமிழர்களும் திராவிடர்களும் ஒன்றே அல்ல.
மாத்துறாங்க அப்படியே. இப்போ திட்டம் போட்டு அப்படியே மாத்துறாங்க. இதே இடத்துல திராவிட அரசு தான் நடக்குது. இதே சிறப்பத்தூர்ல அப்படி திராவிட அரசு என்ன கிழிச்சிருச்சு? இந்த சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ ஐயா நல்ல நல்ல தம்பி 10 வருஷமா இருக்காரு. பேர் தான் நல்ல தம்பி, ஒரு நல்லதும் பண்றது இல்ல, ஒரு நல்லதும் பண்றது இல்ல. இங்க இருக்கிற ஹவுசிங் போர்டுல ஒரு வருஷம் குப்பையா வந்து கொட்டுறாங்க, எரிக்கிறாங்க, மூச்சு ரொம்ப போராட்டம் பண்ணோம். இன்னைக்கு சிரிக்கிறாங்க, குப்பையா வாரிங்கிறாங்க. நாட்டை பாதுகாக்க எல்லையில் நின்ற போரிட்ட எங்க ஐயா ஆறுமுகம் அவர்கள் ஓய்வு பெற்று நாட்டுக்கு வெளியே சுத்தம் செய்தது போல நாட்டுக்குள்ள குப்பையா இருக்கு, அதை சுத்தம் செய்ய வேண்டும் என்று இன்று களத்துக்கு வந்திருக்கிறார். அவருக்கு நீங்க வாய்ப்பு தரணும். அவருக்கு வாய்ப்பு கொடுத்தா என்ன பண்ணுவாரு? எவனெல்லாம் அந்த குப்பையா கொட்டணும் அத்தனை எடுத்து போய் அரசாங்க வீட்டுல கொட்டிடுவோம்.